அடுத்ததாக கானூன்கள் புதியதாக வந்திருக்கிறது. அதையெல்லாம் ஃபாலோ செய்து ஓட்டுநர்களாக இருந்தாலும் மற்றவர்களும் அந்த சட்டத்திட்டங்களை பின்பற்றி நடக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தது இப்பொழுது நம்மிடத்திலே துவா செய்ய சொல்லி பல பேர் கேட்டிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா அவர்களுடைய ஹலாலான அனைத்து ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி தருவானாக. நமக்கு மத்தியிலே இப்பொழுது சிறப்பு பயானாக நம்மளுடைய சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் கலீல் அகமது ஹஜரத் அவர்கள் இப்பொழுது உரை நிகழ்த்துவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆன் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன ஃபி தாலிக லஇப்ரத்தன் லிமன் யக்ஷா. ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயர் போற்றி, அவனின் அளவிலா அன்பும் கருணையும் இருலகத்துதர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி நடந்த சத்திய சஹாபா பெருமக்கள் தாபியீன்கள், நடந்த சத்திய சஹாபா பெருமக்கள் தாபியீன்கள் தபா பல்வேறு செய்திகளை பகிர்ந்து கொண்டார்கள். இஸ்ரா குறித்தும் மேராஜ் குறித்தும், மக்கா முக்கரமாவிலிருந்து குறித்தும் மேராஜ் குறித்தும், மக்கா முக்கரமாவிலிருந்து குறித்தும், மக்கா முக்கரமாவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் சென்ற வரையிலும், அங்கிருந்து இதெல்லாம் நடக்கக்கூடிய நடந்துவிட்ட இந்த சம்பவங்களின் மூலமாக, இந்த அற்புதங்களின் மூலமாக நமக்கு அல்லாஹ் தரக்கூடிய படிப்பினைகள் என்ன? குர்ஆன் முழுக்க நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒவ்வொரு வசனத்திலும், ஏன் ஒவ்வொரு எழுத்திலும் அல்லாஹ் நமக்கு பல்வேறு படிப்பினைகளை வைத்திருக்கின்றான். குர்ஆனில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நிறைய தகவல்களை கொட்டி வைத்திருக்கின்றான். அதில் ஆலிம்களாக, அறிஞர்களாக, ஆய்வாளர்கள் இருப்பவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் பலது இருந்தாலும் கூட, சாதாரணமாக மொழிபெயர்ப்பை எடுத்து படித்தாலும் கூட நமக்கு அதில் தினந்தோறும் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான புதிய புதிய செய்திகளை குர்ஆனிலிருந்து எடுத்துக்கொள்ளலாம். நேற்று யூடியூபிலே ஒரு காணொளி பார்த்தேன். சென்னையில் ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு நிகழ்வை நடத்தினார்கள்.
காணொலியில் ரீல்ஸ், இன்ஸ்டாகிராம், டிக்டாக் போன்றவற்றில் பார்க்கும் பொழுது சில நேரங்களில் நம்முடைய உள்ளத்தை ஆழமாக பாதிக்கக்கூடிய சில காணொலிகளை பார்க்கலாம். அதே நேரம் சில வீடியோக்கள் நம்முடைய உள்ளத்தில் பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இப்படியெல்லாம் நடக்குமா என்பது கூட பார்க்கலாம். இப்போ ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு ஆனுவல் ஃபங்க்ஷன் நடக்குது, ஆண்டு விழா நடக்குது. அந்த ஆண்டு விழா நடக்கும் பொழுது பிள்ளைகளெல்லாம் தங்களுடைய திறமைகளை ஒவ்வொன்றா காட்டுறாங்க. அது ஒரு இஸ்லாமிய பள்ளிக்கூடம். அப்போது ஒரு புள்ள வந்து கிராத் ஒன்று ஓதுது. தலையில் முக்காடு இல்லை, ஒன்றும் இல்லை. இதை நீங்கள் பார்த்துருக்கலாம்னு நினைக்கிறேன். தலையில் முக்காடெலாம் கிடையாது. அந்த பிள்ளையை கூப்பிட்றாங்க. இந்த பிள்ளை பேர்லாம் சொல்லாமல் அந்த பிள்ளையை கூப்பிட்டு கிராத் ஓத வைக்கிறாங்க. அப்போது புள்ள போகும் பொழுதே அந்த பேரண்ட்ஸில் பெற்றோர்கள் சொல்கிறாங்க, எங்கள் முக்காடு போட்டு போமா, முக்காடு போட்டு போமான்னு சொல்லிட்டு அந்த புள்ள போயிடுது. போயிட்டு என்ன பண்ணுதுன்னு சொன்னால் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்னு சொல்லிட்டு கிராத் ஓத ஆரம்பிக்குது. அம்மா எத்தசாலுன்னு சூறாவை ஆரம்பிக்குது. அந்த புள்ள அழகான உச்சரிப்பு, தெளிவான, எப்படி காரிகள் சிறப்பாக ஓதுவாங்களோ அதே மாதிரி ஒரு 10 வயசு புள்ள அழகான முறையில் என்ன செய்யுதுன்னு சொன்னால் அந்த கிராத்தை ஓதுது. தெளிவாக சூறா முழுக்க ஓதுது அந்த புள்ள. ஓதி முடித்த உடனேயே பள்ளிக்கூடத்து ஆசிரியர்கள் வந்து அந்த பிள்ளையை வந்து அறிமுகம் செய்கிறதுக்காக வேண்டி ஒருத்தர் வரார். வந்து எல்லாமே ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. பார்த்த உடனே அந்த பிள்ளைகிட்ட கேட்குறாரு, ஏம்மா கிராத்தெல்லாம் ஓதுனே, நல்லா ஓதுனேன், நீ வரும்போது முக்காடெலாம் போட்டு சொன்னாங்களா? ஆமாம் போட்டு சொன்னாங்க, நான் போடலை அப்படின்னு சொல்லி. அப்போ அவர் கேட்குறாரு பேரண்ட்ஸை பார்த்து, நீங்களாம் முக்காடு போட சொன்னீங்கல்ல? ஆமாம். ஏன் புள்ள போட தெரியுமான்னு கேட்டுட்டு அந்த பிள்ளைகிட்ட உன் பேர் என்னம்மான்னு கேட்குறாரு. அந்த பிள்ளை என் பேர் பார்வதின்னு சொல்லுது. கேரளா ஒரு ஹிந்து புள்ள குரானை தஜ்வீத் முறையில் அழகான முறையில் எல்லோர் மத்தியிலும் அம்மா எத்தசாலு சூறாவை ஓதி காட்டுது. அப்படியே பார்த்தோன்னே நமக்கெல்லாம் வந்து அப்படியே ஒரு மாதிரி, ஏன்னா நம்ம பிள்ளைங்க நமக்கே அந்த மாதிரி ஓத வராது. வேணா வீடியோ தேடி பாருங்கள். ஒரு இஸ்லாமிய ஸ்கூல் நடந்த ஒரு ஆனுவல் ப்ரோக்ராமு, பார்வதி கிராத் அப்படின்னு ஏதாவது சர்ச் பண்ணி பாருங்கள். இல்லை நமக்கு தெரிஞ்சால் நம்ம வந்து அதை சேர்த்து வைக்கல, நான் அனுப்பி வைக்கிறேன் பாருங்கள். அப்போ ஒரு ஹிந்து புள்ள அப்போ தான் வந்து பேரண்ட்ஸுக்கு தெரியுது ஏன் அந்த புள்ள முக்காடு போட்டு வரலன்னு சொல்லி. இது ஒரு புறம் இருக்க, இது எவ்வளோ பெரிய விஷயத்தை பாருங்கள், எவ்வளோ படிப்பினை நமக்கு கொடுக்குது. இப்போ நம்ம முஸ்லீம் பிள்ளைய நம்ம பிள்ளைய நாம் அந்த மாதிரி வளர்த்துருக்குறோமா? அட்சரம் பிறகாமல் அந்த குரானை தெளிவான முறையில் சொல்லக்கூடிய விஷயத்தில் நம்ம பிள்ளைகளை நம்ம வளர்த்து எடுத்துருக்குறோமா? பிள்ளைங்க ரைம்ஸ் பாடுது, பாட்டு பாடுது, ஆட்டம் போடுது, எல்லாம் போடுது, எல்லாம் ரசிக்கிறோம். ஆனால் ஒரு முஸ்லீம் அல்லாத புள்ள ஒரு குரானை தஜ்வீத் முறையில் ஓதி அழகான முறையில் அத்தனை பேர் மத்தியில் எடுத்துருக்குதுன்னு சொன்னால் அப்போ நம்ம பிள்ளைய நம்ம எப்படி வளர்த்துருக்கணும்? இப்போ எவ்வளோ பெரிய படிப்புன்னு அதில் இருக்குது பாருங்கள். இன்னொரு பக்கம் அப்படியே வாங்க, எத்தனை ரீல்ஸு, டிக்டாக்கு, புர்கா போட்டுட்டு முக்காடு போட்டுட்டு ஆட்டம் போடுறதையும் பாட்டம் போடுறதையும் அதை கண்டிச்சோம்னு சொன்னால் ஊர் பேரையே அவன் செய்யலையா இவன் செய்யலையா நான் மட்டும் செஞ்சா தப்பான்னு சொல்லக்கூடிய பிள்ளைங்களை நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த வளர்ப்பு எப்படி, இந்த வளர்ப்பு எப்படி, ஒவ்வொன்றிலையும் படிப்பினை இருக்குதா இல்லையா? அப்போ இந்த பிள்ளைங்களை பார்த்து நம்ம வந்து படிப்பினை பெறக்கூடிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். அதே அடிப்படையில் மேராஜ் நிகழ்ச்சி, இஸ்ரா நிகழ்ச்சி நாம் பார்க்குறோம், கேட்குறோம். நேற்று ஏறக்குறைய ஒரு 250க்கு முற்பட்ட சகோதரர்கள் நம்முடைய பள்ளிவாசலில் குழுமியிருந்தார்கள். அதனால் கிடைக்கக்கூடிய படிப்பினைகள் என்ன, ஏன் படிப்பினை பெற வேண்டும்? அல்லாஹ் குரானில் பல வசனங்களை நமக்கு என்ன சொல்லி தரான்னு சொன்னால், நீங்கள் கால்நடைகளை பார்க்கவில்லையா? கால்நடைகளிலிருந்து உருவாகக்கூடிய குடிக்கக்கூடிய பாலை நீங்கள் பார்க்கவில்லையா? அதில் உங்களுக்கு படிப்பினைகள் உள்ளன என்று அல்லாஹ் சொல்கின்றான். காஃபிர்களுடைய சம்பவங்களை சொல்லிவிட்டு அல்லது நபிமாருடைய சம்பவங்களை சொல்லிவிட்டு அவர்கள் வாழ்க்கையில் நடந்த சில வரலாற்றுகளை எல்லாம் சொல்லிவிட்டு இன்ன ஃபீ தாலிக லைபுரத்துன் உலில் அல்பாப் அல்லது இன்ன ஃபீ கஸஸிஹிம் லைபுரத்துன் அல்பாப் லிஉலில் அப்சார், சிந்தனை உடையவர்களுக்கு, தெளிவுடையவர்களுக்கு, அறிவுடையவர்களுக்கு, ஞானமுடையவர்களுக்கு, கல்வி உடையவர்களுக்கு, சிந்திக்கும் ஆற்றல் பெற்ற மக்களுக்கு இந்த சம்பவத்தின் மூலம், இந்த நிகழ்வின் மூலம், இந்த வரலாற்றின் மூலம், இந்த செயல்பாடுகளின் மூலம், இந்த உயிரினத்தின் மூலம் படிப்பினை இருக்கிறது என்று அல்லாஹ் குர்ஆனிலே ஏறக்குறைய 6 இடங்களிலே நமக்கு தெளிவாக சொல்லித் தருகின்றான். அப்படி இருக்கும் பொழுது இந்த இஸ்ரா மேராஜ் நிகழ்ச்சிகள் வெறுமனே கேட்டுவிட்டு செல்வதற்குமான நிகழ்ச்சியா, அல்லது அல்லாஹ்வுடைய தூதர் அருமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் ஒரு நடந்த நிகழ்ச்சி, இதை கேட்டுவிட்டு நாம் சென்று விடலாம் என்று போகக்கூடிய ஒரு நிகழ்ச்சியா? இல்லை. அதில் சொற்ப நேரத்தில் கண் சிமிட்டும் நேரத்தில் நடந்த அந்த ஒரு வரலாற்று அற்புதமான நிகழ்வில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஆயிரக்கணக்கான செய்திகளை நமக்கு அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகின்றான். அதை பற்றி மிக விளக்கமான முறையில் நம்ம உலமா பெருமக்கள் சொல்லித் தந்தார்கள். எல்லாவற்றையும் கேட்டு உள்வாங்கிக் கொண்டோம். அதனால் ஏற்படக்கூடிய நல்லவர்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும், பாவிகளுக்கு என்ன தண்டனைகள் கிடைக்கும், எதை எதை பார்த்தார்கள், எதை எதை செய்தார்கள், எதை எதை வாங்கி கொண்டு வந்தார்கள் என்பதையெல்லாம் மிக தெளிவான முறையில் பார்த்தோம் அல்லவா? இதனால் நமக்கு இந்த காலத்தில் கிடைக்கக்கூடிய, நம்மை சரிப்படுத்தக்கூடிய, நம்முடைய சமூகத்தை சரிப்படுத்தக்கூடிய, நம்முடைய வாழ்க்கைக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினைகள் என்ன? முதல் படிப்பினை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே கேட்கின்றார்கள், ஈமானில் சிறந்தவர்கள் யார் என்று கேட்கின்றார்கள். அப்போது சஹாபாக்கள் சொல்லுகின்றார்கள், ஈமானில் ரொம்ப சிறந்தவங்க யாருன்னு சொன்னால் மலக்குமார்கள். மலக்குமார்கள் தான் ஈமானில் ரொம்ப சிறந்த. அல்லாஹ் சொன்னது அப்படி செய்வாங்களா இல்லையா?
அப்போ நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அது எப்படி இல்லாமல் இருக்க முடியும்? அவங்க அல்லாஹ்வுடைய நேரடி படைப்பு, அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டுகள் இருப்பவர்கள், அவர்கள் இயற்கையாகவே ஈமானில் சிறந்தவர்கள் தானே இருக்க முடியும் அப்படின்னு கேட்டு வேற யாரையாவது சொல்லுங்கன்னு கேட்குறாங்க சஹாபாக்களை பார்த்து. அப்போ சஹாபாக்கள் சொல்கிறாங்க, நபிமார்கள் தான் ஈமானில் ரொம்ப சிரமம், ரொம்ப சிறப்பானவர்கள், ஆச்சரியமூட்டும் வகையில் இருப்பவர்கள் நபிமார்கள். ஏன்னா அவங்களுடைய ஈமான்லாம் எடை போட்டு பார்க்க முடியாதல்ல. அப்போது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அதில் ஒன்றும் சிறப்பு இல்லையே. ஏன்னா நபிமார்கள்ன்றவங்க அல்லாஹ்வால் வஹி அறிவிக்கப்படுபவர்கள். அவங்க வஹி அறிவிக்கிறதே அல்லாஹ் அவங்க ஈமானில் சிறப்பாக இருக்கிறதுனால தான் வஹி அறிவிக்கிறான். ஆனால் இதை விட சிறப்பான ஒரு கூட்டம் இருக்கிறது யாருன்னு கேட்குறாங்க திருப்பியும். அப்போ சஹாபாக்கள் சொல்கிறாங்க, நபிமார்களுடைய தோழர்கள் தோழிகள் இருப்பாங்களா இல்லையா? இப்போ ரசூலுல்லாஹ்க்கு மட்டும் சஹாபாக்கள் இல்லையா? ஈசா நபிக்கு இருந்திருக்காங்க, மூசா நபிக்கு இருந்திருக்கிறாங்க, எல்லோருக்குமே தோழர்கள் இருப்பாங்களா இல்லையா? அப்போ அவர்கள் சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ திரும்பி ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க, அவங்க எப்படி சிறந்தவர்கள் இல்லாமல் இருக்க முடியும்? ஏன்னா ரசூலுல்லாஹ் கூடவே இருக்கிறாங்க, நபிமார்கள் கூடவே வாழ்க்கை நடத்துகிறாங்க. அப்போ அவங்களுடைய ஈமான் உறுதியாக இருக்கும், சிறப்பாக தானே இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே இன்னொரு கூட்டம் இருக்குது, யாருன்னு கேட்குறாங்க. அப்போ சஹாபாக்கள் எங்களுக்கு தெரியல யார் ரசூலுல்லாஹ், நீங்களே சொல்லுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ்வுடைய பொறுப்பை ஒப்படைச்ச உடனேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்றார்கள், கௌமுன் யஜீஊன மின் பாதிக்கும், உங்களுக்கு பின்னால் ஒரு குழு வருவார்கள், ஒரு கூட்டம் வரும். அவர்கள் ஃபயஜீதூன கிதாபம் மினல் வஹி, வஹியின் மூலமாக இறக்கப்பட்ட குர்ஆனை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள், அவர்களுக்கு அந்த குர்ஆன் கிடைக்கும். ஃபயூமினூன பிஹி, அந்த குர்ஆனை அந்த வஹியை அவர்கள் ஈமான் கொள்வார்கள். வயத்தபிஊனஹு, அவர்கள் அதை பின்பற்றி நடப்பார்கள். ஃபஹும் ஆஜபுன் நாஸ் அவில் ஹலக், அவர்கள்தான் மக்களில் படைப்பினங்களில் ஈமானில் உயர்ந்தவர்கள். காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் அல்லாஹ்வை பார்த்ததில்லை, நபி மலக்குமார்களை பார்த்ததில்லை, நபிமார்களை பார்த்ததில்லை, சஹாபாக்களை பார்த்ததில்லை, குர்ஆன் இறங்கியதை பார்த்ததில்லை. ஆனால் இவை அத்தனையையும் அவர்கள் பார்க்காமலே ஈமான் கொண்டவர்கள். இவர்கள்தான் சிறந்தவர்கள் என்று இறுதி காலத்தில் வரக்கூடிய நம்மை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்போதே சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள் என்று சொன்னால், நபிமார்களுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் ஏற்பட்ட இந்த இஸ்ரா மேராஜ் நிகழ்ச்சியின் மூலமாக நாம் பெறக்கூடிய படிப்பினைகளையும் நாம் உணர்ந்து செயல்பட்டோம் என்று வைத்து கொண்டால், நம்மை விட சிறந்த படைப்போ சிறந்த முஸ்லிம்களோ உலகத்தில் யாரும் இல்லை என்பதை நாம் நெஞ்சு உயர்த்தி சொல்லிக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட நமக்கு இந்த மேராஜின் மூலமாக அல்லாஹ் தரக்கூடிய படிப்பினைகள் என்னவென்று சொன்னால் ஏறக்குறைய நிறைய இருக்குது. நேரத்தின் அருமை கருதி உங்களுடைய சூழ்நிலைகளை கருதி ஒரு சிலவற்றை மட்டும் சுருக்கமாக முடித்துக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். அதில் முதலாவது என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வை நெருங்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய நெருக்கம் நமக்கு தேவை. இப்போ நாம் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால், நம்ம குடும்பத்தில் உள்ள பெரியவங்களை ரொம்ப நெருக்கமாக வைத்துக்கொள்ள பார்ப்போம், அல்லது வசதி படைத்தவர்களை நெருக்கமாக வைத்துக்கொள்ள பார்ப்போம், அல்லது ஆட்சி அதிகாரத்தில் நெருக்கமாக வைத்துக்கொள்ள பார்ப்போம். எனக்கு எம்பி தெரியும்ப்பா, எனக்கு முதலமைச்சர் தெரியும், எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும்னு சொல்லி நமக்கு நெருக்கமாக இருக்கிற மாதிரி காட்டிப்போம். ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் கூட ஃபோன் நம்பரை எடுத்து காட்டுவேன்ப்பா, என்கிட்ட ஃபோன் நம்பருக்கு பார்த்தியா எவ்வளோ நெருக்கமாக இருக்கும் பார்த்தியா அப்படின்னு சொல்லி. ஆனால் நாம் யாரோட நெருக்கமாக அதிகமாக இருக்க வேண்டும்? அல்லாஹ்வோட நெருக்கம் அதிகமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தான் நம்மை படைத்தான், அல்லாஹ் தான் நம்மை உருவாக்கினான், அல்லாஹ் தான் நம்மை அழிப்பான், மீண்டும் மறுமையிலே அல்லாஹ் தான் நம்மை எழுப்புவான். அப்போ அல்லாஹ்வுடைய திருப்தி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கு ஒரு சிறந்த வழியை இந்த இஸ்ரா மேராஜ் நிகழ்ச்சி நமக்கு சொல்லித் தருகிறது. என்னவென்று சொன்னால், உள்ளம் சுத்தமாக வேண்டும், கல்பு சுத்தமாக இருக்க வேண்டும். கல்பில், நம்முடைய உள்ளத்தில் எந்த விதமான கசடுகளும் இருக்கக்கூடாது. அது புற கசடுகளோ அல்லது அக கசடுகளோ, வெளிப்புறமான பாவங்களோ அல்லது உள்ரங்கமான பாவங்களோ எதுவும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இஸ்ரா மேராஜ் கூப்பிட்டு அழைத்து செல்வதற்கு முன்னால் அவருடைய உள்ளத்தை பிளந்து ஜம்ஜம் தண்ணீரால் கழுவி அல்லாஹ் தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக வைத்த நிகழ்வு நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அவர்கள் பாவமற்றவர்கள், பாவமே செய்யாதவர்கள். அப்படிப்பட்ட அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுவதற்கு அழைத்து செல்லும் பொழுது உள்ளத்தை பிளந்து ஜம்ஜம் தண்ணீரால் கழுவியது எதற்கு என்று சொன்னால், இந்த சமூக மக்களும் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் தங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான அழுக்குகளையும் கசடுகளையும் பாவங்களையும் போக்கி ஒரு மனித புனிதனாக வாழ வேண்டும் என்பதை இந்த செயல்பாடு நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இது முதலாவது படிப்பினை. இரண்டாவது, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் போறாங்க. போகும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்கன்னு சொன்னால், ரசூலுல்லாஹ் பார்த்து ஒரு இடத்துல நிப்பாட்டி இங்கே தொழுவுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு இடத்த காட்டி ஒரு ரெண்டு ரக்கா தொழுவுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன உடனே ஒரு ரெண்டு ரக்கா தொழுவுறாங்க. தொழுது முடித்த உடனேயே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இது எதுன்ற தெரியுமா உங்களுக்கு, இங்கே ஏன் உங்களை தொழுவு சொல்கிறது தெரியுமான்னு கேட்கும் பொழுது தெரியாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, இது மதீனா, இது புனித பூமி, நாளை நீங்கள் இங்குதான் ஹிஜ்ரத் செய்து வருவீர்கள், இங்குதான் நீங்கள் மரணம் அடைவீர்கள் என்று அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள். அப்படியே சரி அங்கே தொழுதுட்டு திரும்பியும் போகிறாங்க. போயிட்டு இன்னொரு இடத்துல அவங்கள இறக்கி இங்கே தொழுவுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவுறாங்க. தொழுது முடித்த உடனேயே இது எந்த இடம் தெரியுமான்னு கேட்குறாங்க. ரசூலுல்லாஹி தெரியாதுன்னு சொல்கிறாங்க. இது தூர் சீனா மலை, இது சீனா, அந்த தூர் சீனா மலை. இது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை பார்ப்பதற்காக எங்கு வந்தார்களோ, எங்கே அல்லாஹ்விடமிருந்து தன்னுடைய வேதங்களை பெற்றுக்கொண்டார்களோ, அல்லாஹ் தன்னுடைய ஒளியை அவர்களுக்கு எங்கே காட்டினானோ அந்த மலை, அங்கே தொழுவுங்கன்னு சொல்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவுறாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் போயிட்டு இருக்கும்போது இன்னொரு இடத்துல இறங்கி இங்கே ஒரு 2 ரக்கா தொழுவுங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே தொழுவுறாங்க. இந்த இடம் எதுன்னு தெரியுமா? தெரியாது. இந்த இடம் பைத்துல் லஹம், பெத்லஹம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல இங்கிலீஷில், பெத்லஹம், பைத்துல் லஹம், ஆட்டு தொட்டி. ஆட்டு தொட்டி சொன்னால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த இடம். இந்த இடத்துல தொழுவுங்கன்னு சொல்கிறாங்க. இது ஈசா நபி பிறந்த இடம், இங்கே ஒரு 2 ரக்கா தொழுவுங்கன்னு சொல்லி 3 இடத்துல தொழுக முடிச்ச பிறகு தான் பைத்துல் முகத்தஸ் கூப்பிட்டு போகிறாங்க. இப்போ இந்த அறிவிப்பு நமக்கு என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால், இந்த செயல்பாடு நாம் வரலாற்று சின்னங்களை பாதுகாப்பதற்கு நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். மதீனா அவர்கள் வரக்கூடிய நபிகள் நாயகம் தங்கக்கூடிய ஒரு வரலாற்று சின்னமாக மாறிய இடம். தூர்சினா மலை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு வரலாற்று இடம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த அந்த இடம், ஆடுகள் மேய்க்கக்கூடிய அந்த ஆட்டு தொட்டி என்றவர்களுடைய ஆட்டு மந்தைகள் அடைத்து வைக்கப்படக்கூடிய அந்த இடம், அதுவும் ஒரு வரலாற்று சின்னம். இந்த இடத்தை எல்லாம் நீங்கள் பாதுகாப்பதற்கு உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு நாம் என்ன பண்றோம்? ஏன் பாபர் மசூதிக்காக வேண்டி இவ்வளவு பேர் எல்லா விதத்துக்காக வேண்டி போராடுறோம்? ஏன் பைத்துல் முகத்தஸ் காப்பாற்றுறதுக்காக வேண்டி போராடுறோம்னு சொன்னால், அந்த அடிப்படை ஈமானிய உணர்வு நம்ம உள்ளத்தில் வர வேண்டும். நம்ம ஊர்லேயே இருக்கும் ஏதாவது ஒரு வரலாற்று சின்னம் இருக்கும், வரலாற்று பூர்வமான இடம் இருக்கும். அதை அப்படியே நாம் அபகரித்து கொண்டு ஃப்ளாட் போட்டு விற்று அதில் நம்ம பங்கெடுப்பதை விட அதை பாதுகாப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். எத்தனையோ வழிமார்களுடைய நினைவிடங்கள், தர்காக்கள் அங்கே இருக்கும். ஆனால் அதெல்லாம் அப்படியே காலப்போக்கில் விட்டுட்டு யாருக்காக வேண்டியாவது நம்ம விட்டுட்டு போயிடலான்றது அப்படியே விட்டுறக்கூடாது. வரலாற்று சின்னங்களை பாதுகாப்பதற்கு இந்த வரலாறு நமக்கு சொல்லித் தருகின்றது. அங்கே போய் நீங்கள் தொழுவணும் அல்லது அங்கே போய் இது அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஒரு வரலாற்று சின்னத்தினுடைய முக்கியத்துவத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக அல்லாஹ் நமக்கு விளக்கி தருகின்றான். எனவே ஒவ்வொரு கிராமங்களிலும் ஒவ்வொரு ஊர்களிலும் ஒவ்வொரு நாடுகளிலும் இருக்கக்கூடிய பாரம்பரியமான இஸ்லாமிய வரலாற்று சின்னங்கள் ஏதாவது இருந்தால் அதை கைப்பற்றுவதற்கு கயவர்கள் முயற்சி செய்தோம் என்று சொன்னால் அதை காப்பாற்றுவதற்கு நாம் முயல வேண்டும் என்பதை இந்த வரலாற்று சம்பவங்கள் நமக்கு சொல்லித் தருகின்றன. சிக்கந்தர் மலைக்காக வேண்டி ஏன் போராடுறோம்னு இப்ப தெரியுதா? இதுதான் காரணம். நம்முடைய வரலாற்று சின்னம் நாம் பாதுகாக்க வேண்டாம். அவன் எதோ கதையை கட்டி அப்படி கட்டி இப்படி கட்டி இது பண்ணாலும் கூட சங் பரிவார அமைப்புகள் இந்தியாவிலே ஏறக்குறைய 500 பள்ளிவாசல் குறிவைத்திருக்கின்றார்கள்.
எதற்காக வேண்டி? நம்மிடமிருந்து பிரிப்பதற்காக வேண்டி. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், அதை பற்றி எந்த சிந்தனை இல்லாமல் போராடுறோம், போராடி இருக்கட்டும், அவனுக்கு நாம் ஏதாவது இங்கேருந்து துவா செய்வோம், இல்லை காசு கொடுத்தாலும் போவோம், நாம் எது கலந்துக்கணும் அப்படின்னு ஒரு கூட்டம், நல்ல கூட்டம். இன்னொரு கூட்டம், இவனுக்கு வேறு வேலையே இல்லைப்பா, அவன் வந்தால் நம்மளை என்ன பண்ணிட முடியும், இடத்த தானே எடுத்துக்கலாம், பள்ளிவாசல் எடுத்துக்கிறானே, எடுத்துகிட்டு போகட்டுமே, நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி நம்முடைய வாழ்க்கையை மட்டும் பார்த்து செல்லக்கூடிய இன்னொரு ஒரு கூட்டம் போயிட்டே இருக்குதா இல்லையா? ஆனால் வரலாற்று சின்னங்களை, வரலாற்று இடங்களை பாதுகாப்பதற்கு இந்த இஸ்ரா மேராஜ் நிகழ்ச்சி நமக்கு ஒரு படிப்பினை தருகின்றது. மூன்றாவது, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து சென்றது யார்? ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஒரு பெரிய உயர்ந்த அந்தஸ்து இருக்கக்கூடிய ஒருவரை பார்க்க செல்லும் பொழுது அல்லது ஒரு இடத்திற்கு செல்லும் பொழுது ஒரு முழுமையான வழிகாட்டி நமக்கு தேவை. எல்லாம் நமக்கு தெரியும், கூகுள் இருக்கு, போயிடலான்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது. அல்லது நம்முடைய பெற்றோர்கள் எப்பா பார்த்து போப்பான்னு சொல்லுவாங்க, எல்லாம் எனக்கு தெரியுமா, நான் பார்த்துக்கிறேன். ஒரு வேலைக்கு செல்லும் பொழுதோ, ஒரு பயணம் செல்லும் பொழுதோ, அல்லது ஒரு படிப்பிற்கு செல்லும் பொழுதோ, அல்லது ஒரு வேற ஒரு இடத்திற்கு செல்லும் பொழுதோ ஒரு வழிகாட்டியை நாம் அமைத்துக் கொள்வதற்கு இந்த நிகழ்வு நமக்கு படிப்பினையாக இருக்கின்றது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யார்? அல்லாஹ்விற்கு மிக நெருக்கமான ஒரு மலக்கு, எல்லாம் தெரிந்தவர்கள், குர்ஆனை இறக்கி தந்தவர்கள், எல்லாவற்றையும் அறிந்தவர்கள். அவர்களை வைத்து நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து வச்ச காரணம் தெரியுமா? இவர்கள் தான் எல்லாத்தையும் விளக்கி சொல்வார்கள் என்று ஒரு பயணத்தினுடைய வழிகாட்டியாக, வழித்துணையாக எல்லாம் தெரிந்த ஒருத்தரை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தான் அனுப்பி வைத்தான். அவர்கள் இந்த தொழுகை சம்பந்தமாக சொன்னாங்களா இல்லையா? அங்கே பைத்துல் முகத்தஸில் போய் எல்லா இமாமுக்கும் தொழுகை சொன்னது அவங்க தான். இமாம் ரெண்டு தொழுகுங்க யாரை சொல்லலாம். அதுக்கப்புறம் மேராஜ் கூட்டு போகும் பொழுது ஒவ்வொரு வானத்தில் சந்திப்பதற்கு அனுமதி வாங்கி கொடுத்தது அவங்க தான். அதே மாதிரி பல்வேறு நிகழ்வுகள் சொர்க்கத்தில் நடக்குது, நரகத்தில் நடக்குதுன்னு சொல்லி எல்லா நிகழ்வும் சொல்லி காட்டியது யார்? எல்லாமே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். எனவே நாம் ஒரு முயற்சி மேற்கொள்ளும் பொழுது, ஒரு பயணம் மேற்கொள்ளும் பொழுது, ஒரு விசேஷமான ஒரு செயலை தொடங்கும் பொழுது ஒரு நல்ல வழித்துணை, நல்ல ஒரு வழிகாட்டியை ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த நிகழ்வு நமக்கு சுட்டி காட்டுகின்றது. நான்காவதாக இதில் வரக்கூடிய படிப்பினை என்னவென்று சொன்னால், இன்றைய ஹுத்துபாவில் சொல்லப்பட்டதை போன்று நீதமாக, நடுநிலையாக, நியாயமாக நடந்து கொள்வது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த நிகழ்வை எப்போது ஏற்படுத்தினான் தெரியுமா? 40 வயதில் அவர்கள் நபித்துவம் பட்டம் பெற்றார்கள். அவர்கள் வஃபாத்தானது 63 வயதில், 60, 62, 63 வயதில். அப்போ மொத்தம் 23 ஆண்டுகள் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை, தீனுடைய பணியை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சார்கள். அப்போ 23 ஆண்டு இருக்கா இல்லையா? அந்த 23 ஆண்டுகளில் சரியா ஒரு 11 வருஷம் கழிச்ச பிறகு அல்லாஹ் தஆலா இந்த மேராஜ் பணத்தை அல்லாஹ் ஏற்படுத்தலாம் பாருங்க.
11 வருஷம் மக்காவில், இதற்கு பிறகு ஒரு 11 வருஷம் மதீனாவில் இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை, இரண்டுக்கு மத்தியில் இந்த இஸ்ரா மேராஜை நிகழ்த்தி நீங்கள் எப்பொழுதும் நீதமாக நடுநிலையாக இருக்க வேண்டும் என்ற ஒரு தத்துவத்தை அல்லாஹ் சொன்னது மட்டுமல்ல, இந்த மேர் சொல்லி தருகின்றது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அல்லாஹ்விடத்தில் போயிட்டாங்க. போயிட்டு அல்லாஹ்கிட்ட போய், யா ரசூல், யா அல்லாஹ், என்னை இந்த பயணம் முடிந்த பிறகு எப்படி மக்களுக்கு என்னை பற்றி அறிமுகப்படுத்துவாய் என்று கேட்கிறார்கள். இதெல்லாம் நடந்த நிகழ்வு, அல்லாஹுக்கும் அவர்களுக்கும் நடந்த உரையாடலில் ஒரு பகுதி. அப்போ அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நீ எப்படி ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு நபிகள் நாயகத்தில் கேட்கிறான் அல்லாஹ். அப்போ நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்ல வார்த்தை தெரியுமா? என்னை அப்து என்று நீ அழைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். அடியான், பணிவினுடைய மிகப்பெரிய உச்சக்கட்டம் தான் அடிமை என்பது. அப்துனா அடிமை, நான் மரியாதையை அடியான் என்று சொல்கின்றோம் அல்லவா? அப்துல்லா, அல்லாஹ்வுடைய அடிமை. அடிமை என்று சொன்னால் சாதாரண அடிமை அல்ல, எதை முதலாளி நினைக்கின்றானோ அதற்காக வேண்டி. அதாவது எள் என்று சொன்னால் எண்ணெயா இருப்பான்னு சொல்லுவாங்க, அதை விட ரொம்ப ரொம்ப தாழ்மை நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அடிமைக்கு பேர் தான். அப்ப அல்லாஹ் என்ன குர்ஆன்ல வசனத்தை இறக்கின்றான்? அப்திஹி, அல்லாஹ் பணிவான என்று அல்லாஹ் அந்த எளிமையினுடைய அந்த பண்பை இந்த வசனத்தில் அல்லாஹ் எடுத்து சொல்கின்றான். இப்போ எப்போது நமக்கு வாழ்வில் உயர்வு ஏற்பட்டாலும், அதிகமாக படிப்புகள் வந்தாலும், பதவிகள் வந்தாலும், அந்தஸ்து ஏற்பட்டாலும், அல்லது பணக்காரனாக வாழ்ந்தாலும், கோடீஸ்வரனாக மில்லியனராக வாழ்ந்தாலும் கூட எளிமை வந்தது என்று சொன்னால், ஒரு எளிய வாழ்க்கை முறை, அனைவருடைய வார்த்தைகளும் கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய அந்த பண்பு வந்தது என்று சொன்னால், இறைவன் நம்மை மேன்மேலும் உயர்த்துவான் என்பது மட்டுமல்ல, அவனை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கூட கிடைக்கும் என்பதை இந்த நிகழ்வின் மூலமாக அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகின்றான். என் அன்பிற்கினிய பெருமக்களே, இந்த இஸ்ரா மேராஜ் நிகழ்ச்சி என்பது வெறுமனே காதில் கேட்டுவிட்டு அப்படி சென்று விடுவது மட்டுமல்ல, இன்னும் பல படிப்பினைகளை ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு செயல்பாடுகளும் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட இஸ்ரா மேராஜ் நிகழ்ச்சி நடந்து முடிந்திருக்கின்றது. ஆண்டுதோறும் வந்து கொண்டே இருக்கும். நாம் ஹயாத்தாக இருக்கின்ற வரை வரும் மறுமை நாள் வரை தொடர்ந்து இந்த நிகழ்வுகள் சொல்லப்பட்டு கொண்டே இருக்கும். நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த நிகழ்வு மூலமாக ஏற்படக்கூடிய படிப்பினைகளை வாழ்விலே தொடர்ந்து கொண்டு வருவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இப்போ எனக்கு 50 வயது எடுத்துக்கொண்டால் ஒவ்வொருத்தருக்கும் 40 வயது, 60 வயது, 70 வயது இருக்கும். அப்போ கிட்டத்தட்ட நம்ம ஒரு 10 வருஷம் கேட்டிருப்போம், 15 வருஷம் கேட்டிருப்போம், 40 வருஷம், 60 வருஷம் கூட கேட்டிருப்போம். சில பிள்ளைங்க சின்ன வயசுல இந்த நிகழ்வை கேட்டிருப்போமா இல்லையா? இப்போ என்ன மாற்றத்தை இந்த நிகழ்வு மூலம் நம்ம கொண்டு வந்தோம்? வெறுமனே ரசூல்லா போனாங்க, அல்லாஹ் பார்த்தாங்க, தொழுகையை வாங்கிட்டு வந்தாங்க, தொழுவுறோம், அது மட்டும் தானா?
ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு மாற்றத்தையாவது நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வந்தோம் என்று சொன்னால், இந்த இஸ்ரா மேராஜ் நிகழ்ச்சி சம்பந்தமான நிகழ்வுகள், சம்பவங்கள் நம்முடைய வாழ்க்கையிலேயே ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி அல்லாஹுக்கு நெருக்கமானவனாக நம்மை மாற்றி அமைக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த நெருக்கத்தை அடையக்கூடிய மக்களாக நம்மை மாற்றி, அவனுடைய அருளுக்குட்பட்ட மக்களாக மாற்றி, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்தை பெறக்கூடிய மக்களாக நம்மை அல்லாஹ் மாற்றி அமைப்பானாக. இந்த இஸ்ரா மேராஜ் நிகழ்ச்சி மூலமாக ஆண்டுதோறும் கிடைக்கக்கூடிய கேட்கக்கூடிய தகவல்களின் மூலமாக, செய்திகளின் மூலமாக படிப்பினை பெற்று வாழக்கூடிய மக்களாக நம்மையும் நம்மை சார்ந்த அனைவரையும் அல்லாஹ் மாற்றி அமைப்பானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان. اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان. اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحابه أجمعين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. سبحان الله بحمده، سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. சுன்னத்து ஓதுங்க, சுன்னத்து ஓதுங்க. வெள்ளிக்கிழமை சூரத்துல் கஹ்ஃப் ஓதுங்க. அதிகமாக ஸலவாத் சொல்லுங்கள். வெள்ளிக்கிழமை குறிப்பாக அசருக்கு பிறகு ஒரு 80 தடவை ரசூலுல்லாஹி ஸலவாத் சொல்லுங்கள். காலை மாலை யாசின் சூரா தொடர்ந்து ஓதுங்க. வீட்டில் ஒவ்வொரு நாளும் சூரத்துல் பக்ரா ஓதுவதற்கு மறந்துடாதீங்க.